முட்டை புழு தான் இருக்கும். ஸோ தேனி இந்த மாதிரி கொட்டிக்கிடுச்சு பாரு, தேனி கொட்டிடுச்சா? இந்த மாதிரி கொட்டிடுச்சுன்னா நீங்கள் பயந்துட்டு டக்குன்னு உதறக்கூடாது, தேய்க்கக்கூடாது.
ம்.
நீங்கள் என்ன பண்ணணும், பொறுமையாக நீங்கள் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தேன் கூட இப்படி வச்சிடுறீங்க. உதறினீங்கன்னா இன்னும் ஜாஸ்தியாக கொட்டும். இந்த மாதிரி பொறுமையாக வச்சுட்டு இந்த மாதிரி இங்கே பாரு, நகத்தை வச்சு அப்படி என்னையும் ஃபோக்கஸ் பண்ணு. இங்கே பாருங்க, இது வந்து இளந்தேனி. பொதுவாக அடல்ட் பீ வந்து கொட்டுச்சுன்னா டக்குன்னு புடுங்கிட்டு போயிடும். இது வந்து யங் பீ. இந்த யங் பீ வந்து கொட்டிட்டு மாட்டிக்கும், எடுக்க வெளியில் வரவும் முடியாது. நம்ம கூட்டோட நகத்தோட சேர்த்து இப்படி தூக்கி விட்டிங்கன்னா ஆடா பிடுங்கிட்டே வந்துருச்சு. இதுதான் விஷம், இதுதான் விஷம். தெரியுதா? விஷம் தெரியுதா? இதுதான் விஷ முள். முள் பாருங்க எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கா?
ம்.
இதான் முள். இதுதான் மேலே தான் விஷப்பை இருக்கும், கீழே முள் இருக்கும். அந்த முள் வழியாக இன்ஜெக்ஷன் உள்ளே கொட்டினோடனே இந்த முள் வழியாக தான் வெளியில எல்லாம் விஷம்லாம் உள்ளே இறங்கும். இந்த முள் வெளியே பிடுங்கிட்டு போயிடுச்சுன்னு வச்சுங்க, இந்த விஷப்பை வந்து துடிக்கும், இப்படி இப்படின்னு துடிக்கும். நல்லா உள்ளே துடிக்கும் போது அப்படியே பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். விஷத்தை பம்ப் பண்ணும்போது அப்படியே நேராக உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்கும். நம்ம விஷப்பையிலேருந்து விஷம் வந்து அந்த ஊசி வழியாக உள்ளே இறங்கும். ஸோ நிறையா பேர்த்துக்கு ஒன்றும் ஆகாது, ரொம்ப நல்லது தான். ஸ்டார்டிங்கில் எனக்கெல்லாம் கொசுக்கடி மாதிரி இப்போ லைட்டாக செவந்திருக்கும், அப்புறம் அப்படியே சரியாக போயிடும். ஏன்னா உடம்பு பழகிருச்சு. நான் 3000 கொட்டுக்கு மேலே வாங்கியிருக்கேன். இதே புதுசாக நீங்கள் கொட்டு வாங்கினீங்கன்னா கொஞ்சம் வீங்கும், கை நல்லா வீங்கும், அப்புறம் அரிக்கும். ஒரு நாள் அரிக்கும், ஒரு நாள் நல்லா வீங்கியிருக்கும், அப்புறம் என் கையெல்லாம் மடக்க முடியாது. அப்புறம் ஒரு நாள் அரிக்கும், அப்புறம் ஒரு நாள் என்னாகும் அப்படியே வத்தி போயிடும். வத்தி போய் அரிச்சிக்கிட்டு 2 நாளைக்கு அரிக்கும், அப்புறம் அப்படியே வத்தி போயிடும். வத்தி போச்சு அப்புறம் சரியாக போயிடும். அப்புறம் அப்படியே ரெகுலராக கொட்டு வாங்க வாங்க உடம்பு பழகிரும். ஆனால் சில பேர்த்துக்கு 1000த்தில் எப்படியும் ஒருத்தருக்கு கண்டிப்பாக வந்து அலர்ஜி இருக்கும். அந்த அலர்ஜி இருக்கவங்க கொட்டு வாங்கினாங்கன்னா உயிருக்கே ஆபத்து வந்துடும். ஒரு சில பேர், எல்லாத்துக்கும் அப்படி இருக்காது, ஒரு சில பேர்த்துக்கு இந்த தேனியோட விஷமோ இல்லை ஈவன் இது எறும்போட விஷம் கூட, எறும்பு சுளக்க கடிக்குதுன்னு வச்சுங்க, அதோட விஷம் கூட உயிருக்கு ஆபத்து அளவுக்கு அவங்களுக்கு வந்துடும். அதனால அந்த மட்டும் அந்த அலர்ஜிக் ரியாக்ஷன் உள்ளவங்க மட்டும் தேனிட்டு பக்கத்தில் நெருங்காமல் இருந்தால் போதும். ஆனால் எப்படி தெரியும்? கொட்டு ஒரு தடவை வாங்கினா தான் தெரியும் நம்மளுக்கு அலர்ஜி இருக்காங்கிறது. எப்படி தெரியும்? கொட்டு வாங்கினா தான் தெரியும். அதுக்காக நம்ம பயந்துட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியாதுல்ல. ஸோ அதனால் நீங்கள் வந்து இருக்குன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். இல்லாத பட்சத்தில் நீங்கள் தைரியமாக பண்ணலாம். அப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கணும், சரியா? அதே மாதிரி நல்லது, இதோட விஷம் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. என்னால் 2000 கொட்டுக்கு 3000 கொட்டு பக்கம் வாங்கியிருப்பேன். ஏன்னா 10 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன், நிறைய கொட்டு வாங்குவேன். அந்த கொட்டு வாங்கினால உடம்பு பழகிருச்சு. அதே நேரத்தில் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த விஷத்தில் பார்த்தீங்கன்னா மெலிட்டின் அப்படின்னு ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்குது. அந்த சப்ஸ்டன்ஸ் உலகம் பூரா நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மெலிட்டின் சப்ஜெக்ட் வந்து சப்ஸ்டன்ஸ் வந்து நம்ம உடம்புல இருக்க கேன்சர் செல்லை அழிச்சிடும், புற்றுநோய் செல்லை அழிச்சிருது. அதனால் அந்த அளவுக்கு மருத்துவ குணம் வாய்ந்தது தான். அதனால் தைரியமாக நீங்கள் வந்து கொட்டு வாங்கலாம். அலர்ஜிக் ரியாக்ஷன் உள்ளவங்க மட்டும், அலர்ஜிக் ரியாக்ஷன்னா உடம்புக்கு மூச்சு திணறல் வரும், உடம்புல வந்து அரிப்பு நிறையா வரும். அந்த மாதிரி இருந்த இந்த இடத்துல அரிச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே கொட்டி இங்கேயே அரிச்சுன்னா பிரச்சனை இல்லை. உடம்பு ஃபுல்லாக அரிக்குதுன்னு வச்சுங்க, அது கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. இதோட வாசனை அதே மாதிரி இந்த மோந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாசனை அடிக்கும். இப்போ வாசனை அடிக்குதா?
அந்த வாசனை தான் தேனி. இது வந்து ஐசோபென்டைல் அசிட்டேட்னு இது பேர், இந்த விஷத்தோட பேர். இந்த விஷம் வந்து தேனீக்களை கொட்டுறதுக்கு ஈர்க்கிறது இந்த வாசனை தான். அதனால் இந்த தேனி கொட்டுச்சுன்னா மட்டும் கொஞ்சம் நம்ம கையை ரொம்ப பக்கத்துலேயே அடிக்கடி கொண்டு போகாமல் கொஞ்சம் தள்ளி வந்துட்டு பாருங்கள். தேனி கொட்டலில இப்போ என்னை கொட்டிருக்கணுமே, கொட்டலில என்ன காரணம்னா இந்த தேனி அந்தளவுக்கு விரட்டி விரட்டி கொட்டுறதாக கிடையாது. ஆனால் அதுக்கான கையெல்லாம் வேகமாக உதவுனீங்கன்னா அங்கேருந்து பாயும் மேலே. நம்ம வந்து கொட்டுச்சுன்னா அம்மாட்டு கொட்டை வாங்கிட்டு கம்முன்னு அப்படியே உள்ளே வச்சிடறோம், எடுக்கிறோம். இது மட்டும் கரெக்டாக பண்ணிட்டோம்னா போதும்.